கிலோமீட்டர் தூரத்தில் வெடிச்ச எத்தியோப்பிய எரிமலை, ஆனால் அதோட புகை நம்ம இப்போ இந்தியா நோக்கி வந்துட்டு இருக்கு. யாருமே எதிர்பார்க்காத ஒரு பெரிய கலக்கத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்கு. எத்தியோப்பியாவோட எரிமலை புகை நம்ம இந்தியாவுக்கு ஏன் வருது? எத்தியோப்பியாவில் வெடிச்ச எரிமலையோட புகை ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தாண்டி நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்கு. அதே நேரத்தில் நமக்கே ஒரு சந்தேகம் இருக்கும், பூமியும் வளிமண்டலமும் ஒன்றா தானே சுத்துது, அப்படின்னா புகை அங்கேயே தானே இருக்கணும்? இல்லை, இது ஒரு அற்புதமான சயின்ஸ் ரகசியம் இருக்கு. இன்னைக்கு அதை தான் நம்ம பார்க்க போறோம். பூமியும் வளிமண்டலமும் சேர்ந்து தான் சுழலுது. ஃபர்ஸ்ட் ஒரு ஃபேக்ட் என்னன்னா, பூமி தினமும் ஒரு முறை சுத்துது. அந்த சுழற்சியில பூமியோட வளிமண்டலம் கூடவே தான் நகருது. அதனால தான் நாம 1600 கிலோமீட்டர் பர் ஹவர், அதாவது ஒரு மணி நேரத்துக்கு 1600 கிலோமீட்டர் வேகத்துல சுழல்றோம். ஆனாலும் காத்தடிக்கிறது நமக்கே தெரியல. இது ஒரு பேசிக் மோஷன் தான். புகை ஒரு நாட்டுல இருந்து மற்ற நாட்டுக்கு போறதுக்கு இந்த சுழற்சி காரணம் இல்லை. சரி, எரிமலையோட புகை எவ்வளோ உயரம் போகும்னு தெரியுமா? ஒரு நார்மலான புகை பார்த்தீங்கன்னா 1லேருந்து 2 கிலோமீட்டர் ஹைட்டுக்கு மட்டும்தான் போகும். ஆனால் வல்கானிக் ஆஷ்னு சொல்லக்கூடிய எரிமலையோட புகை சாம்பல் பார்த்தீங்கன்னா நேரடியாக 10 கிலோமீட்டர் போகும். சில சமயம் 15 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர், 30 கிலோமீட்டர் வரைக்குமே ஏறிடும். இந்த உயரத்தில் தான் உலகத்திலே வேகமாக ஓடுற காற்று ஜெட் ஸ்ட்ரீம் இருக்குது. இந்த ஜெட் ஸ்ட்ரீம் புகையை பிடிச்சி எடுத்துட்டு வேற ஒரு நாட்டுக்கு கொண்டு போயிடும். சரி, ஃபர்ஸ்ட் ஜெட் ஸ்ட்ரீம்னு என்னென்னு பார்க்கலாமா? பூமிக்கு மேலே 10லேருந்து 15 கிலோமீட்டர் உயரத்தில் ஒரு மணிக்கு 200லேருந்து 400 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வேகமாக ஓடும். எப்படின்னா ஒரு காற்று நதி மாதிரி நேராக ஓடும். இந்த காற்றோட்டங்கள் நாடுகளையும் கண்டிஷனையும் வந்து தாண்டி தான் பயணிக்கும். இது ஒரு super fast air conveyor belt மாதிரி. எத்தியோப்பியாவில் புகை மேலே மேலே போகும்போது அந்த மேல்கட்டத்தில் ஓடிய ஜெட் ஸ்ட்ரீம் அதை தூக்கிட்டு வந்து நம்ம அரேபியன் சீ வழியாக நம்ம இந்தியாவுக்கு நோக்கி தள்ளிருச்சு. அப்படின்னா சுழற்சிக்கு வேலை இல்லையா அப்படின்னா இருக்கு. சுழற்சி நொடிக்கு நம்ம எல்லோரையும் ஒரே பேசிக் மூமெண்ட்ல நகர்த்துது. ஆனால் காற்றோட மேல்மட்ட ஓட்டங்கள் தனி வேகத்துல தனி திசையில ஓடும். பூமியோட சுழற்சி பார்த்தீங்கன்னா பெரிய பஸ் ஓடுறது மாதிரி, ஜெட் ஸ்ட்ரீம் பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸுக்குள்ள ஒருத்தர் ஓட்டுறது மாதிரி. அவங்க வேகம்தான் முக்கியம். அதனால தான் எரிமலை புகை ஒரே நாள்லயே ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் பயணிச்சு இந்தியாவுக்கு வந்துருச்சு. சரி, இதுல ஏதாவது ஆபத்து இருக்குமா அப்படின்னா, வல்கானிக் ஆஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய எரிமலை புகைகள் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டுக்கு வந்து ஒரு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். ஏன்னா என்ஜின்ஸ்குள்ளே போச்சுன்னா என்ஜின்ஸை வந்து பிளாக் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி சமயத்தில் பல ஃப்ளைட் ரூட் வந்து மாற்றுவாங்க. இந்தியாவுக்கு வந்த ஆஷ் வந்து கம்மி தான், ஒரு மிதமானது தான். ஹெல்த் இம்பேக்ட் பெருசாக இல்லை. ஆனால் சேட்டலைட்டில் இது நல்லா தெளிவாக கேப்சர் ஆகும். அப்படின்னா எத்தியோப்பியாவில் வெடிச்ச எரிமலை புகை இந்தியாவுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா சிம்பிளாக ஒரே வார்த்தையில் சொல்லிட்டோம்னா, ஜெட் ஸ்ட்ரீம், அதை வந்து காற்றோட வேகத்தில் தான் அது வந்திருக்கு. இது பூமியின் எந்த மூலையில் உள்ள புகையும் வேற ஒரு நாட்டுக்கு எடுத்து செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. இப்போ புரிஞ்சுதா உங்களுக்கு ஏன் இந்தியாவுக்கு அந்த